உடல் எடையை குறைக்க தவிர்க்க வேண்டிய பத்து உணவுகள். நான்கு. மைதா மற்றும் வெள்ளை அரிசி. வெள்ளை அரிசி, மைதா ரொட்டி, பூரி இவையெல்லாம் ரிபைன் செய்யப்பட்ட கார்போஹைட்ரேட் உணவுகள். இவற்றை சாப்பிட்டவுடன் உடலில் சர்க்கரை அளவு திடீரென உயர்கிறது. மூன்று. பேக்கரி இனிப்பு பண்டங்கள். கேக், குக்கீஸ், டோனட், பிஸ்கட் போன்றவை எல்லாம் சர்க்கரை, மைதா, மார்கரின் போன்ற தீய கொழுப்பு சேர்த்து தயாராகும் உணவுப் பொருட்கள் ஆகும். இரண்டு. ஜங்க் உணவுகள். பர்கர்கள், பீட்சா, பிரைட் சிக்கன், ரோல்ஸ் யாருக்குத்தான் பிடிக்காது? ஆனால் இதில் இருக்கும் எண்ணெய், உப்பு, மைதா எல்லாம் சேர்ந்து உடலில் கொழுப்பு சேமிப்பை பல மடங்கு அதிகரிக்கும். ஒன்று. அதிக சர்க்கரை பானங்கள். கோலா, குளிர்பானங்கள், ஸ்போர்ட்ஸ் ட்ரிங்க்ஸ், சர்க்கரை சேர்த்த பழச்சாறுகள் இவையெல்லாம் உடல் எடை குறைப்பிற்கு பெரும் தடையாக இருக்கும். பாகம் ஒன்று, பாகம் இரண்டு மற்றும் முழு வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பார்க்கவும்.